எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி, அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்டேன். அதுக்குள்ள அவளுக்கு பேய் பிடிச்சு போச்சு. ஆனா மந்திரவாதி, என் பொண்ணு இருக்குதே சும்மா கிளி மாதிரி.
கிளி மாதிரின்னா மூக்கு வளைஞ்சு நிறம் பச்சையாவும் இருக்குமா?
அது ஒண்ணும் இல்ல, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. எங்க குருவோட காத்து பட்டாலே போதும், காத்து கருப்பு எதுக்கும் ஆண்டாது. இல்ல குருவே?
ஆமாண்டா, பேசுடா, உன் ஆசை தீர பேசு.
மந்திரவாதி, நீங்க அந்த பேயை ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆலமரம், ஒரு அரச மரம், ஒரு தென்னை மரம், ஒரு பனை மரம், ஒரு பொதிய மரம், ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்க பேருக்கு எழுதி வச்சிடுறேன்.
ம், இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது? ரோட்டு மேலேயே இருக்கு, நாங்க எடுத்துக்க மாட்டோமா?
நீங்களா எடுத்துக்கிட்டா ஐவிஎஸ்காரன் முடிச்சிட்டு போயிடுவான்.
பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு என்ன கிண்டலா? சரி, கிளி எங்க இருக்கு?
கூண்டுக்குள்ள இருக்கே.
கூண்டுக்குள்ளையா?
கூண்டு கூண்டு.
என் பொண்ணை கேக்குறீங்களா?
ஆ, கிளி கிளி
உள்ள இருக்குது, போய் பாருங்க ஐயா.
பார்த்து வந்துடுறேன்.
குருவே, உங்க குலதெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிட்டு வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்க.
ம் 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 ஆஹா, கிளினா கிளி, பச்சை கிளி. அடடா, என்ன அழகா இருக்கு. பேயா புடிச்சிருக்கு. முன்னாடியே பார்த்திருந்தா உன்னை நான் புடிச்சிருப்பேன்.
யாருடா நீ?
யாருடாவா? மரியாதை குறையிற மாதிரி இருக்கு. நான் தான் மந்திரவாதி.
மந்திரவாதியா?
ஆ,
இருடா, உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு பாரு. பேய் ஓட்டவா வந்திருக்கேன்.
என்ன பண்ண போற? என்ன வண்டி ஓட்ட வந்திருக்க?
டேய் டேய், உன்னை என்ன பண்ணுவேன்னு பாரு.
சட்டி அடிக்க எதுக்குடி மரமெல்லாம் எடுக்கிற? இந்தாடி பொம்பளை புள்ள.
ஏய், பேய் ஓட்டவா வந்திருக்கேன், உன்னை ஓடுவேடா.
சத்தம் ஒரு மாதிரியா இருக்கு, கதவை திறந்துட்டுமா?
அவசரப்பட்டு கதவை திறந்துடாதீங்க. எல்லா தெய்வத்திட்டையும் முறையிடுறாரு. ரெண்டுல ஒண்ணு முடிவாயிரும், அவரே வந்துருவாரு.
ஐயோ அப்பா, ஐயோ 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 அப்பா, அப்பா, அங்க பேய் கடிக்குது, இங்க பூதம் மிதிக்குது.
மந்திரவாதி, என்ன பேய்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சிட்டேன், அது ஒரு வகையான பேய்.
என்ன பேய்? சரி கட்டிடுங்க.
சரி கட்டுறேன்,
எங்க குரு சரி கட்டலன்னா வேற யார் சரி கட்டுவா?
சரி கட்டுறேன்டா.
என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த பூஜை ஆரம்பிச்சிடலாம்.
அடுத்த பூஜையா? அது வேற இருக்கா? ம், ஆரம்பிக்கிறேன். மண்ணாங்கட்டி, தெருப்புழுதி, பழைய செருப்பு, சாணியை ஒரு குண்டான்ல கரைச்சு அதுல பிஞ்ச விளக்கு மாத்த ஒண்ண போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு, வண்டி மையி, மண்டை ஓடு, இதெல்லாம் பூஜை கொண்டு வாங்க.
அதெல்லாம் சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாங்க.
அதெல்லாம் அவங்க கொண்டு வருவாங்க. நீ போய் நரமுடி நாள் கொண்டு வா.
அது அவர் தலையில இருக்க.
அவர் தலையில் இருக்கிற புடுங்க முடியாது, வேணா வலிச்சு நாய் முடியல நரமுடி நாள் கொண்டு வா.
நாய் முடியா? அதுலயும் நர முடியா?
பின்ன என்ன குற முடியா?
நாய் கடிக்குமே.
நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லு, கடிக்காது.
மந்திரமா?
வடங்க.
ஏய், என்னை என்ன இழிச்ச வாயன்னு நினைச்சிட்டியா? என்னை வம்புல மாட்டி விட்டேல்ல. இப்ப போ, நாய் கடிக்கு தொப்புல சுத்தி பதினெட்டு ஊசி. சாதாரண மனுஷனுக்கு ஒன்பது ஊசி தான். நீ நாய் மாதிரியே இருக்கனால உனக்கு பதினெட்டு ஊசி.
ஆ, பதினெட்டா?
ஆ, பதினெட்டு மந்திரத்தையும் சொல்லு போ. என்னடா யோசிக்கிற?
அது ஒண்ணும் இல்ல, அந்த கொண்டு வந்துடுறேன்.
இருடா, விட்டா ஓடி போயிருவான். கூடவே ஒரு ஆள் அனுப்புங்க, நாயை காட்டுங்க, புடுங்குற வரைக்கும் அங்கேயே இருங்க.
சரிங்க.
இங்க பாருங்க, அது வந்தா தான் பூஜையே நடக்கும். அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வரணும்.
சரிங்க.
போங்க சிஷ்யா. வென விதைச்சவன் வினையத்தான் இருக்கணும்.
மந்திரவாதி பிஸ்தா பால் கொண்டு வரட்டுமா?
கொண்டு வாடா.
யோ, நாய் இங்க இருக்குதுயா.
ஓ, இந்த ஊர்ல இதான் நாயா? நான் பார்த்ததே இல்ல.
போய் புடுங்க நாய்கிட்ட.
அம்மா,
தொப்புளை சுத்தி பதினெட்டு ஊசி.
எங்க போற? போய் புடுங்கய்யா.
இது மந்திரத்தை கட்டுப்படாத நாயி. நான் இதுல புடிங்கிறேன். எப்படி இருக்கு நாயி?
அது குட்டி நாயி, இதுல போய் புடுங்கய்யா. நீ
இல்லங்க, எங்க ஊர்ல இதான் நாயி.
போய் புடுங்கய்யான்னா.
ஐயோ,
அப்பனே சண்முகா முருகா, கண்ணு போனதும் கவர்மெண்ட் வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க.
அதுக்காக ஏங்க தினம் வருத்தப்படுறீங்க?
குழந்தை ஏன் அழறான்? இருட்டா இருக்கா?
இருக்கலாங்க.
விளக்கெரியல?
அடுப்பும் விளக்கும் தவிர மத்ததெல்லாம் எரியுதுங்க.
நீ என்ன சொல்ற?
ஒண்ணு இல்லைங்க, குழந்தை பசியில அழுகுது.
பால் வாங்கி கொடுக்கறதானே?
காசு இல்லைங்க.
கடைக்காரங்கிட்ட கடன் சொல்லியாவது ஒரு பால்டின் வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
இனிமேலும் கடை கொடுக்க கடைக்காரனுக்கு நம்பிக்கை இல்லைங்க.
பக்கத்து வீட்லயாவது பால் வாங்கி கொடுக்கறதானம்மா?
பக்கத்து வீடும் வேலை போன போலீஸ்கார வீடு தாங்க.
பாப்பா கருவாயா,
கண்ணு தெரியாத நீங்க வர்றது நான் தானே எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நடந்து வர சத்தத்தை வச்சு வர்றது பூனையா புலியான்னு தெரிஞ்சுக்கிறது தான் போலீஸ்காரன் உத்தியோகம். உன் நடைய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
உங்களுக்கு போலீஸ் வேலை போனதுக்கு நீங்க வருத்தப்பட தேவையில்லை. வருத்தப்பட வேண்டியது கவர்மெண்ட் தான். ஏன்னா இவ்வளவு திறமையான ஒரு போலீஸ் அதிகாரிய அவங்க இழந்துட்டாங்க.
இருந்திருந்தா உன்னை நான் புடிச்சு கொடுத்துருப்பேன். அதான் எங்க அப்பா முருகனா பார்த்து என்னை தண்டிச்சிட்டான்.
இந்தாங்க.
என்னது?
பால்டின்.
வள்ளி வாங்காத.
ஏங்க?
என் கஷ்டம் என்னோட இருக்கட்டும்பா.
தப்பா நினைக்காதீங்க. என் தங்கச்சியா இருந்தா நான் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேனா? நான் எதையும் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதையும் நான் இங்க வரதையும் தடுக்காதீங்க, தப்பா நினைக்காதீங்க. இந்தாங்க, நான் வரேங்க.
ஐயா ஐயா ஐயா, ஒரு முக்கியமான விஷயமா பெரியவரை பார்க்கணுங்க.
என்னடா? ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டியோ?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
அப்புறம் என்ன சொல்லு?
என் பொண்ணுக்கு அனுப்பானடி மாப்பிள்ளைய பார்த்து பரிசம் போட்டாச்சுங்க. இப்ப என்னடானா நம்ம ஊர் கம்பவுண்டர் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அவ ஒத்த கால்ல நிக்கிறா. அந்த பையன்கிட்ட நான் எவ்வளவு சொல்லி பார்த்தேங்க, அவன் கேட்க மாட்டேங்கிறான். இந்த விஷயம் எங்க உறவுக்காரங்களுக்கு தெரிஞ்சா ரொம்ப அவமானமா போயிடுங்க. இதுக்கு நீங்க தான் ஒரு வழி செய்யணும்.
வெளியூர்ல இருந்து பொழைக்க வந்த பையன் உள்ளூர்லயே விளையாட்டு காட்டுறானா? ஆக வேண்டியதா நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாம போ.
சரிங்க.
இவன் வீட்லயே கண்ணி கழியாத பொண்ணு இருக்கா, இது வரைக்கும் நம்ம கண்ணில் படாம போச்சே.
எங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாரோன்னு எனக்கு கவலையா இருக்கு.
எங்க உறவுக்காரங்க வர சொல்லி லெட்ரு போட்டிருக்கேன், வந்தது பர்சும் போட்டுறேன். ஏய், ஏன் அழுகுற? யார் தடுத்தாலும் நம்ம கல்யாணம் நடந்தே தீரும். நீ பயப்படாம வீட்டுக்கு போ.
நில்லு. ஏண்டி அந்த கம்பவுண்டர் பையனோட ஓடி போலான்னு பாக்குறியா?
எங்கடி ஓடுற?
காப்பாத்துங்களேன், யாராவது
ஆடினா
யாராவது காப்பாத்துங்களேன், யாராவது காப்பாத்துங்களேன்.
வாங்கடா போலாம்.
பாண்டி,
பாண்டி, என்னாச்சு உனக்கு? சரி வா, ஆஸ்பத்திரி போலாம்.